Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியனோட பிறந்தநாளை வெளியிலேருந்து யாரையும் கூப்பிட்டு பெருசாக கொண்டாடலனாலும் தங்கமயிலோட அக்கா வீட்டிலேருந்து எல்லாரையும் கூப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இந்த தடவை யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லபடியாக கொண்டாடணும் அப்படின்னு தங்கமயில், ராஜி, மீனான்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வரவும் தங்கமயில் மட்டும் ரொம்பவே சோகமாக இருக்காங்க. சாப்பாடுக்கு உண்டான செலவை ராஜி பார்த்துக்கிட்டா, இங்கே துணியெல்லாம் எடுக்கிறதுக்கு மீனா பணத்தை கொடுத்துட்டா. ஆனால் என்கிட்ட அம்புட்டு பணம் இல்லையே, அப்படி இருக்கும்போது நான் தான் அவங்களுக்கு எந்த ஒரு பணமும் கொடுக்க முடியாமல் போச்சு அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க, சோகமாகவும் இருக்காங்க தங்கமயில். இங்கே வடிவு அக்காவை பற்றி முத்துவேல் மாமா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்களே, அவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது கூட என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டேங்கிறாங்களே நினச்சி குமாரோட அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்கே அப்போ தான் சொல்லிட்டு இருக்காங்க, என்னைக்கு தான் இந்த முத்துவேலும் சக்திவேலும் திருந்த போகிறாங்களோ தெரியல. இங்கே வடிவு அவளோட பொண்ணுக்காக தானே நகையை கொடுத்தா, அதை கூட புரிஞ்சுக்காம இப்படி கோவப்பட்டுட்டு இருக்காங்க, வடிவை பற்றியும் யோசிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப வருத்தப்பட்டதுனால குமாரோட அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பாங்க, அக்காவை சந்தோஷமாக மாமா ஏற்றுப்பாங்க, அதுக்கு ஒரு நாள் வரதானே செய்யும் அப்படின்னு சொல்லும்போது சரி பேசாமல் கோயிலுக்காவது போயிட்டு வருவோம், வீட்டில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே வடிவும் குமாரோட அம்மாவும் இங்கே வந்து கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே கோமதி தனியாக கோயிலுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்தா ராஜியும், அத்தை நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது, அதான் உங்கள் மாமாவுக்கு பிறந்தநாள் அன்னைக்கு பூஜையெல்லாம் செய்யணும்னு சொன்னேன்ல, அது மட்டும் இல்லாமல் வர எல்லாருக்குமே உங்கள் மாமா தான் சாப்பாடெல்லாம் கொடுப்பாரு, அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்யணும், அதான் கோயில் வரைக்கும் போயிட்டு இதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு வரலாமேன்னு கிளம்புறேன்னு சொல்லும்போது உடனே ராஜியும், அது என்னத்த எனக்கு தான் இன்னைக்கு காலேஜ் லீவ் ஆச்சே, மற்ற எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக இருக்காங்க, நான் உங்க கூட வரேன், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் தே அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் ராஜியும் இங்கே கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஏற்கனவே அப்பத்தாவும் குமாரோட அம்மாவும் கோயிலில் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க இங்கே ராஜியும் கோமதியும் போகிறத பார்த்து இங்கே ராஜி அப்பத்தா வந்திருக்காங்களே அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கோமதி, ஏ ராஜி அந்த பக்கமே போகாத, நாம இவங்க கிட்ட பேசுகிறோன்னு தெரிஞ்சதுன்னு வையே, உன் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் மறுபடியும் பெரிய பிரச்சனையை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நாம எல்லாத்துக்கும் ஒதுங்கி தாண்டி போகணும், ஆனாலும் பிரச்சனையை எடுத்துட்டு வரதே உங்கள் அப்பா சித்தப்பாவுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே போயிட்டு பூசாரிக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே பேசிகிட்டு இருக்காங்க கோமதி. இங்கே தனியாக நிற்கிற ராஜிக்கிட்ட குமாரோட சித்தி போய் பேசுகிறாங்க. என்ன ராஜி இப்படி தூரம் வந்திருக்க, ஆனால் கோயிலுக்குள்ளே வராமல் அங்கே எங்கேயோ போகிறீங்களே, என்ன விஷயம்னு கேட்க, பாண்டியன் மாமாவுக்கு இந்த பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, அதுக்கு நிறைய ஏற்பாடு செய்யணும் தான் அத்தை பேசுறதுக்காக வந்திருக்காங்க, அத்தைக்கு துணையாக நானும் வந்திருக்கேன், சித்தி நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான்லாம் நல்லா தான் இருக்கேன், உங்கள் அம்மா தான் ஒரே அங்கே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, உன் அப்பா என்னவோ உங்கள் அம்மா உனக்கு நகையை கொடுத்ததால உங்கள் அப்பா கிட்ட பேசுறதே இல்லை ராஜி, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவுக்கு உடல்நிலை வேற இப்போ சரியில்லை, ஒழுங்காக சாப்பிடாம ரொம்ப முடியாமல் இருக்காங்க, அதை கூட விசாரிக்காமல் உங்கள் அப்பா எப்படி நடந்துக்கிறாரு தெரியுமா, இங்கே வடிவு அக்காவை உங்கள் அப்பா கவனிக்கிறதும் இல்லை, அவங்கள என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதும் இல்லை. அம்புட்டு கோவமாக இருக்காரு உங்கள் அப்பா. ஏதோ நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்ட, கொஞ்ச நாள் போனோடனே மன்னிச்சு உன்னையும் கதிர் தம்பியும் ஏற்றுப்பாருன்னு நினச்சேன். ஆனால் உங்கள் அப்பாவும் என் வீட்டுக்காரரும் சுத்தமாக எதையுமே புரிஞ்சுக்காம உங்களையும் ஏற்றுக்கல, இங்கே வீட்டில் இருக்க வடிவக்காவும் ரொம்பவே அனுபவிச்சுட்டு இருக்காங்க தெரியுமா. பாவம் வடிவக்கா, அவங்க சாப்பிட்றதும் இல்லை, உங்கள் அப்பா அதை பற்றி கவனிக்கிறதும் இல்லை. நாங்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டோம், வடிவக்கா எதையும் கேட்குற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே ராஜியோட அம்மா அங்கே வீட்டில் எப்படி இருக்காங்க, முத்துவேல் எப்படி கவனிக்கிறாங்கன்னு எல்லா விஷயத்தையுமே இங்கே ராஜிக்கிட்ட சொல்ல ராஜி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ராஜி அழுகுறாங்க. என்னாச்சு சித்தி, அம்மாவுக்கு உடல்நிலை சரியா இல்லையா? ஏன் நீங்கள் யாராவது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக வேண்டியதானே? அம்மாவை சரியாக சாப்பிட சொல்லுங்க, என்னை பற்றி கவலைப்பட வேண்டான்னு சொல்லுங்க, நான் நல்லா இருக்கேன், என்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்பாவும் சித்தப்பாவும் என்னதான் பிரச்சனை பண்ணாலும் எங்களை விட்டு கொடுக்காம இங்கே கோமதி அத்தையாக இருக்கட்டும், பாண்டியன் மாமாவாக இருக்கட்டும், ஒரு அப்பா அம்மாவாக இருந்து எங்களை நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அதனால அம்மா கிட்ட நான் சொன்னேனே சொல்லி நல்லா சாப்பிட சொல்லுங்க. அவங்கள முதல்ல நீங்கள் எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. அவங்களுக்கு முடியலன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க சித்தி. எங்கள் அப்பா இதெல்லாம் செய்யலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எங்கள் அம்மாவை பார்த்துக்கோங்க சித்தி அப்படின்னு சொல்லி கண் கலங்கி அழுகுறாங்க ராஜி. உடனே இங்கே குமாரோட அம்மாவும், உனக்கு இந்த விஷயம் எல்லாமே புரியுது, ஆனால் உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ நீ கல்யாணத்துக்காக நகை பணம்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்ட, மறுபடியும் இவ வேற வீட்டில் உள்ள நகையெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டாளேன்னு சொல்லி உங்கள் அம்மா மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. போக போக புரிஞ்சுப்பாங்க ராஜி, நீ கவலைப்படாத, இதை பற்றி யோசிக்காத, ஏதோ மனசு தாங்கலை அதான் இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே தான் அம்மா அந்த வீட்டில் எப்படி இருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட ராஜி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. எனக்கு நகையை கொடுக்க போய் தான் எங்கள் அம்மா எப்படி வந்து அப்பாவால் வந்து இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க ராஜி. இன்னொரு பக்கம் அப்பத்தா மெதுவாக கோமதி கிட்ட பேச போகிறாங்க. அங்கே கோமதியும், என்ன எதுக்காக இப்போ என்கிட்ட பேச வந்திருக்கீங்க? உங்கள் பசங்க ரெண்டு பேரும் என்னையும் என் வீட்டுக்காரரையும் நிற்க வச்சு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துனது போதாதுன்னுட்டு இப்போ மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்காக தான் பேச வந்திருக்கிறீங்களா அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே அப்பத்தாவும், என்னடி கோமதி, உங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தும் உன்னை பார்க்க முடியல பேச முடியலன்னு எனக்கு மட்டும் மனசு வேதனையாக இருக்காதா? ஏன் இப்படி பேசுகிறேன்னு கேட்கும்போது, வேற என்னம்மா பேச முடியும், மறுபடியும் நீங்கள் என்கிட்ட பேசிட்டீங்க அப்படின்னு உன் பசங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதனால தான் நான் ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன். எனக்கு உங்ககிட்ட பேசணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனாலும் அண்ணன்களை நினச்சா இதெல்லாம் தேவையில்லைன்னு தோணுது. நான் கிளம்புறேம்மா, நீ எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துப்பேன்னு தெரியும், நீயும் நல்லா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னுடைய அம்மா கிட்டேயோ இல்லை குமாரோட அம்மா கிட்டேயோ பேசினா எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக கோமதி பயந்துக்கிட்டு அங்கேருந்து அமைதியாக ராஜியும் கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே ராஜியும் கோமதியும் தாங்கிட்ட ஒழுங்காவே பேசலையே அப்படின்னு நினச்சி அப்போ தான் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப அழகாக புது துணியெல்லாம் எடுத்து கொடுத்து கேக்கெல்லாம் வாங்கி வச்சு இங்கே ராஜி, மீனா, தங்கமயில்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பாண்டியனுக்கு நல்லபடியாக அந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பாட்டு சத்தம் கேட்கறது மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லாருமே ரொம்ப அழகாக சிரித்து சந்தோஷமாக இருக்கிற சத்தம் வெளியில் வரைக்கும் கேட்குது.
இந்த சத்தத்தை கேட்ட சக்திவேலுக்கு தாங்க முடியல. பாண்டியனோட வீட்டில் எல்லாரும் எம்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க, அப்படி அங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சக்திவேல் குமாரோட அம்மா கிட்ட, ஆமா அங்கே என்னத்தை கொண்டாடுறாங்களாம் அப்படி இங்கே இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க, இங்கே சிரிப்பு சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது அப்படின்னு கேட்க கேட்ட உடனே, அவங்க என்ன நம்ம குடும்பம் மாதிரியா, அவங்க எப்பயுமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க, நீங்கள் தான் தேவையில்லாமல் அங்கே போய் பிரச்சனையை உண்டு பண்ணுவீங்க. இன்னைக்கு பாண்டியனுக்கு பிறந்த நாளாம், அதனால தான் மருமக மூணு பேரும் சந்தோஷமாக அவருக்கு பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டில் தான் நீங்களும் இருக்கீங்க, ஒரு நாளும் உங்கள் ரெண்டு பேராலையும் சந்தோஷமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேல், ஓஹோ பிறந்த நாள் கொண்டாடுறாங்களா, அதுவும் அந்த பாண்டியனுக்கு, இதெல்லாம் தேவையா, அவன் என்ன அவன் சொந்த பணத்திலையா கொண்டாடுறான், நீ ஏன் சொன்னியே மூணு மருமகளும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுறாங்கன்ட்டு. அப்படி இருக்கும்போது அந்த மீனா பொண்ணு வேலைக்கு போகுது, ராஜீவன் டியூஷன் எடுக்க வெளியில வேலைக்கு அனுப்புனா, ஏதோ அந்த மூத்த மருமக என்னவோ நல்லா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்றாங்க. இவங்க எல்லாரும் தன்னுடைய கை காசை போட்டு தானே இந்த பிறந்தநாளை கொண்டாட போறாங்க, அதனால தான் அவன் சந்தோஷத்துல இருக்கான். இதே அவன் காசா இருந்தா அவன் இப்படி செலவு பண்ணுவானா என்ன, அதான் இவ்வளோ சிரிப்பு சந்தோஷம் கொண்டாட்டம் அந்த பாண்டியனோட வீட்டில். இப்படி இவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது. இந்த ராஜி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு வெளியில போனது மட்டும் இல்லாம பாண்டியன் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அந்த ராஜி கதிரை கல்யாணம் பண்ணதால இன்னும் வரைக்கும் உன் பையன் குமாருக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது. யாருமே இந்த ராஜியை பத்தி விசாரிச்சுட்டு பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. ஆனா நாம என்ன செய்யன்னு இங்க வந்து ஒண்ணுமே புரியாம நின்றுட்டு இருக்கோம். ஆனா இந்த ராஜி என்னடானா பாண்டியன் வீட்டுல மருமகளா போய் இம்புட்டு சந்தோஷமா இருக்காளா, இதை சும்மா விடவே மாட்டேனே அப்படின்னு சொல்லும்போது உடனே குமாரோட அம்மா சொல்றாங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா, நம்ம குடும்பத்துல சந்தோஷம் இல்லைன்னா அதுக்கு காரணம் ராஜி இல்லை, நீங்களும் உங்க அண்ணனும் தான். வீட்டில் உள்ள எங்களை நீங்க கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க. ஏதோ நாங்கள் சமையல் வேலையை செய்கிறோம், அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போறீங்க. வீட்டில் நாங்கள் எவ்வளோ மன வேதனையில் இருக்கோம், எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்கிட்டா தானே வீட்டில் சந்தோஷம் இருக்கும். ஆனால் பாண்டியன் அப்படி இல்லை. அங்கே பாருங்க, கோமதியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. வந்த மருமக மூணு பேரையுமே தா தங்கத்தட்டில் வச்சு தாங்குறாரு. அதனால தான் தன்னுடைய மாமனாருக்கு இவ்வளோ அழகாக மூணு பேரும் சேர்ந்து பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. கொஞ்சம் அவரை பார்த்து கற்றுக்கோங்க, எப்படி பொண்டாட்டிக்கிட்ட நடந்துக்கணும், பாசமாக நடந்துக்கணும், எப்படி வீட்டை சந்தோஷமாக வச்சுக்கணுன்னுட்டு. இதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியாதே, உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமாரோட அம்மா சக்திவேல் கிட்ட சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே முத்துவேலும் மில்லுக்கு கிளம்புறதுக்காக வெளியில வராரு. சக்திவேல் அங்கே பாண்டியனோட வீட்டையே பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, டேய் சக்தி என்னாச்சு, எதுக்கு தேவையில்லாமல் பாண்டியனோட வீட்டை பார்த்துட்டு இருக்க, முதல்ல கிளம்பு, நம்மளுக்கு வெளியில போக நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது, அண்ணா அங்கே பார்த்தீங்களா, நம்மளோட பணம் நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் அந்த பாண்டியனோட குடும்பத்தை உங்கள் பொண்ணு வாழ வச்சிட்ருக்கா. பாண்டியனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம், மூணு மருமகளும் ஒன்று சேர்ந்து ரொம்ப அழகாக இந்த பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்களாம். இத்தனை வருஷம் ஆகுது, அவனோட பணமாக இருந்தால் இப்படி கொண்டாடுவானா, வீண் செய்வானா பணத்தை? மருமக சம்பாதிச்சு கொடுக்கறதுனால அந்த பணத்தெல்லாம் எப்படி வீண் செஞ்சு பண்ணிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. நம்ம பொண்ணையே டியூஷன் எடுக்க அனுப்புன அந்த பாண்டியன் வீட்டில் இவ்வளோ சந்தோஷமாக சிரிப்பு சத்தம் கேட்குது. எல்லாம் நம்ம நேரம்னா நேரம். இந்த ராஜி பேரில் இருக்க நம்ம சொத்து எல்லாத்தையுமே மறுபடியும் எழுதி வாங்கிடணும்னா, ஏன்னா ராஜிக்கே தெரியாது என்னென்ன சொத்தெல்லாம் அவள் பேரில் இருக்குன்னுட்டு. ஆனால் பாண்டியனும் கதிரும் நம்ம சொத்தை அடையிறதுக்காக திட்டம் போட்டு தான் ராஜியை அவங்க வீட்டுக்கு மருமகளாகவே ஆக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பாண்டியன் சந்தோஷமாக இருக்கணும், நாம் என்னவோ எதுவுமே இல்லாமல் இப்படி அவமானப்பட்டு நிற்கணுமா? இந்த பாண்டியன் குடும்பத்தில் எப்பயுமே குழப்பம் இருக்கணும், பிரச்சனை இருக்கணும், இந்த பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கணும், அவன் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் இந்த ராஜியாக இருக்கட்டும், இந்த மீனா, வீட்டுக்கு வந்த மூத்த மருமக தங்கமயிலா இருக்கட்டும், என்னவோ இவங்க தான் நல்ல மருமக மாதிரி அந்த வீட்டில் எப்பயுமே எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்க விடாமல் இம்புட்டு சந்தோஷமாலாம் இருக்காங்க. அதை சும்மா விடக்கூடாதுன்னு கண்டிப்பாக இப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. வீட்டில் பாண்டியனோட சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்க அப்படின்னு எல்லாருமே வந்திருக்கும் போது ராஜி பேரில் இருக்க சொத்தை மறுபடியும் எழுதி தர சொல்லணும். ராஜி மட்டும் அப்படி செஞ்சிட்டான்னு வைங்க, அதுவே போதும். சொத்துக்காக ஆசைப்பட்டு தானே பாண்டியன் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கான், இம்புடு சந்தோஷமா இருக்கான். நம்ம பணத்தை எடுத்து அவன் செலவு செய்கிறதா? முடியாதுன்னு. என்னால் இனி எதையுமே விட்டு கொடுக்க முடியாது. என் பையனுக்காக மட்டும்தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் குமார் இது வரைக்கும் உங்கள் பேச்சையோ என் பேச்சையோ மீறி எதுவுமே செஞ்சதில்லை. அப்படி இருக்கும்போது சொத்து எல்லாமே குமார் பேரில் இருக்கணுமே தவிர்த்து நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு ஏளனமாக பேசின நம்மளை ஏமாற்றிட்டு போன அந்த ராஜு பேரில் எந்த சொத்துமே இருக்கக்கூடாது. இப்போ போய் நம்ம எல்லாரும் முன்னாடியும் அந்த சொத்தை எழுதி தர சொன்னால் கண்டிப்பாக ராஜி வேற வழியே இல்லாமல் நம்ம மூலமாக பிரச்சனை வரக்கூடாது, பாண்டியன் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக அவள் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துடுவா. இதுதான் சரியான சமயம்னு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவேலும் அதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம், ஏற்கனவே ஒரு முறை பிரச்சனை பண்ணியாச்சு, எல்லாம் தானாக நம்மளுக்கு கை வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே, அதெல்லாம் கேட்டு வாங்கினாதான் பாண்டியன் தருவான், அவனை அவமானப்படுத்தணும், அப்போ தான் நான் திருப்பி நம்மளுக்கு சொத்து கிடைக்கும். இல்லைன்னு வைங்க, இங்கே ராஜு பேரில் இருக்க சொத்தை அவன் பேரில் மாற்றி எடுத்துப்பான். இப்படியே விடக்கூடாது, இந்த பாண்டியன் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் முதல்ல கிளம்புங்கன்னு சொல்லி இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பாண்டியன் வீட்டில் பிறந்தநாள் விழா நடந்துட்டு இருக்கும்போது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும், பாண்டியனை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்தில் அங்கே கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த அப்பத்தாவும், டே சக்தி, டே முத்துவேலு, வேண்டாண்டா, சொன்னால் கேளுங்க, ஏதோ அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா விட்டுருங்களேன், இன்னைக்கு போய் பிரச்சனை பண்ணணுமா? வீட்டில் நீங்கள் செய்கிற பிரச்சனை போதாதுன்னுட்டு ஏன்டா அந்த பாண்டியனையும் விட்டு வைக்காம இப்படி தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? அந்த வீட்டில் நம்ம வீட்டு பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்காடா, ராஜி சந்தோஷமா இருக்கிறது கூட உங்களுக்கு பிடிக்கலையா? வேண்டாண்டா, சொத்தை பற்றிலாம் கேட்காதீங்க, ராஜி பேரில் இருக்க சொத்து அவளுக்குன்னு நாங்களே கொடுத்தது, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் வாங்க வேண்டான்னு சொல்ல, சும்மா இருங்கம்மா, எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக அந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடிட்டு இருக்கும்போது அங்கே சக்திவேலும் முத்துவேலும் போய் வாசல்ல நின்று, ஏ ராஜி வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கோமதி, என்ன எங்கள் அண்ணன் சத்தம் மாதிரி இருக்கே, இப்போ என்ன பிரச்சனையை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலையே, இங்கே வந்து நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே போய் பார்க்குறாங்க. இங்கே சக்திவேல் சொல்கிறாரு பாண்டியனை பார்த்து, என்ன பாண்டியா, எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப நல்லா உன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடுற போல, உன் பணமாக இருந்தால் தானே நீ பார்த்து செலவு செய்வே, உன் மருமக எல்லாரையும் வேலைக்கு அனுப்புகிற, அதன் மூலமாக உனக்கு நல்ல வருமானம் கிடைக்குது. நீ என்னவோ ஒரு சின்ன கடையை வச்சு அதில் நல்லா வியாபாரம் பார்க்குற மாதிரி நடிச்சிட்ருக்க. உன் பசங்களும் சரியாக ஒழுங்காக பெரிய வேலைக்கெல்லாம் ஒன்றும் போகலையே. அப்படி இருக்கும்போது எல்லா மருமகளையும் நல்லா வேலைக்கு அனுப்பி வரக்கூடிய வருமானத்தில் உனக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் வேற கேட்குதா? யாரோட சொத்தையும் யாரோட பணத்தையும் யார் அனுபவிக்கிறது? எங்கள் வீட்டு சொத்தாக இருக்கட்டும், பணம் நகைன்னு எல்லாத்து மேலேயும் ஆசைப்பட்டு உன் பையன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ அதுக்கு நீ உரிமை கொண்டாடிட்டு இருக்க. நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருப்போமா? ஏய் ராஜி, உன் பேரில் நிறையா வந்து சொத்து இருக்குது, அது எல்லாத்தையுமே திருப்பி எங்கள் பேரில் எழுதி வை. இல்லைனா உங்கள் அண்ணன் குமார் பேரில் எழுதி வை. ஏன்னா அவன் தான் எங்கள் பேச்சை மீறாமல் எந்த ஒரு தேவையில்லாத வேலையும் செய்யாமல் இப்போ வரைக்கும் அவனுக்கு வந்து கல்யாணத்துக்கு பொண்ணை நாங்கள் தேடிட்டு இருக்கோம். ஒன்றை மாதிரி ஒன்றும் அவன் தான் மனசில் பட்டபடி கல்யாணத்தை அவனே செஞ்சுக்கல, புரியுதா? எங்கள் விருப்பத்துக்கு நட சேத்த ஏந்த மாதிரி நடக்கிற குமாருக்கு தான் எல்லா சொத்தும் வரணுமே தவிர்த்து எங்களை அவமானப்படுத்திட்டு போன உனக்கு எந்த சொத்தும் கிடையவே கிடையாது. அண்ணன் ரொம்பவே ஆசை ஆசையாக சம்பாதிக்கிற பணத்தில் எந்த ஒரு சொத்தை வாங்கினாலும் உன் பேரில் தான் எழுதி வச்சாரு. ஆனால் நீ குடும்பத்தோட அருமை பெருமை தெரியாமல் எங்களை அவமானப்படுத்திட்டு போயிட்டு இப்போ பாண்டியன் வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? அசிங்கமாகவே இல்லை? எங்கள் வீட்டு பணத்தை கொண்டு போய் உன் மாமனார்கிட்ட கொடுத்து அவருக்கு வந்து பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன், இதுக்கு தாம்மா அப்போவே சொன்னேன், நான் என் என்றைக்குமே பிறந்தநாளை கொண்டாடினதில்ல, எனக்கு இந்த கொண்டாட்டம்லாம் வேண்டான்னு சொன்னேன், கேட்டிங்களா நீங்கள்? அது மட்டும் இல்லாமல் யாருடைய பணத்துலையும் நான் பிறந்தநாள் கொண்டாடல, இது என்னுடைய மருமகள்க எனக்காக ஆசைப்பட்டு இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. உன் சொத்து எனக்கு எதுக்கியா? என் பசங்களுக்காகவும் என்னுடைய மருமகளுக்கு மருமகளுக்காகவும் என்னுடைய பொண்டாட்டிக்காகவும் தேவையான அளவு எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சுருக்கேன், என்னாலையும் முடியும். அதனால் இப்போ வரைக்கும் உன் சொத்து மேலே நான் ஆசைப்பட கிடையாது. அப்படி ஆசைப்பட்டிருந்தா நான் என்ன வேணாலும் செஞ்சுருக்கலாம். நாங்கள் ஒதுங்கி இருக்கோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் அந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க உடனே ராஜி, மாமா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க மாமா, உங்களை அவமானப்படுத்தி தலகுனிய வைக்கணும், நீங்களும் நம்ம வீட்டில் உள்ளவங்களும் சந்தோஷமாக இருக்கிறதுனால அதை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக என் அப்பாவும் சித்தப்பாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்கிட்ட பேசி சொத்தை வாங்கணும் தானே வந்திருக்காங்க, நான் அவங்களுக்கு பதில் கொடுக்குறேன், நீங்கள் பொறுமையாக இருங்க மாமா, இன்றைக்கி உங்களுக்கு பிறந்த நாள், நீங்கள் எதுக்குமே கவலைப்படக்கூடாது, நான் இருக்கேன் உங்களுக்கு சப்போர்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் கிட்ட கேட்குறாங்க, ஏன் சித்தப்பா எங்கள் அப்பா என் பேரில் சொத்து எழுதி வச்சாருன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் எதுக்கு வந்து அதை பற்றி கேட்குறீங்க? எங்கள் அப்பாவும் அம்மாவும் அதை கேட்டால் கூட திருப்பி தர முடியாது. ஏன்னா அம்புட்டு சொத்தும் எங்கள் அப்பா சம்பாதிச்சதில்லை, என் தாத்தா பேரில் இருந்த சொத்தை என் பேரில் மாற்றிருக்காங்க என் பாட்டி. அவங்களே வந்து கேட்டால் திருப்பி தந்துட்டு போகிறேன். அப்படி இல்லாத வரைக்கும் என் பேரில் இருக்க சொத்து என் புருஷன் கதிருக்கு தான் வருமே தவிர்த்து, பாண்டியன் மாமா குடும்பத்துக்கு தான் வருமே தவிர்த்து மற்றபடி உங்கள் பேர்லேயோ இல்லை அந்த குமார் பேர்லேயோ மாற்றி தரவே மாட்டேன். இருக்கிற சொத்தை குமாருக்கு கொடுங்க, இல்லை என்ன வேணாலும் செய்யுங்க, அதை பற்றி நான் கேட்க போகிறதில்ல. என் தாத்தாவோட சொத்தை ஆசைப்பட்டு என் பாட்டி எனக்காக கொடுத்துருக்காங்க, நான் எதுக்கு திருப்பி கொடுக்கணும்? அப்படி நான் திருப்பி தர மாட்டேன்னு தெரிஞ்சும் அதை எல்லாரும் முன்னாடியும் கேட்டு நீங்கள் எங்களை அவமானப்படுத்துறதுக்காக தானே வந்திருக்கீங்க.
உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள ஒழுங்காக பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. என் அம்மா சாப்பிடாம முடியாமல் இருக்காங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனீங்களா? இல்லை இல்லை, வீட்டில் உள்ளவங்களையே பார்த்துக்க முடியல. நான் உங்களுக்கு சொத்தை எழுதி கொடுக்கணுமா? அம்மா எனக்காக ஆசைப்பட்டு கொடுத்த நகையவும் நான் அப்படியே திருப்பி கொடுத்துட்டேன். அப்படி இருக்கும்போது இனியாவது எங்கள் வழியில் இருப்பீங்கன்னு நினச்சி நாங்கள் சந்தோஷமாக எங்கள் வழியில் போயிட்டுருக்கோம். அது கூட உங்களுக்கு பொறுக்கலைல. சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தாங்க இப்படி வந்து நிற்கிறீங்க. எல்லாரும் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்து அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அதானே? எங்கள் மாமாவுக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன். நீங்கள் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணி இப்படி பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஏதோ உங்கள் பையனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறீங்களே குமார், அவன் என்ன அப்படி படிச்சுட்டான்? என்ன பெரிய வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்குறானா? எல்லா சொத்தும் அவனுக்கு தானா? நீங்கள் சம்பாதிச்ச சொத்தை உங்கள் பையனுக்கு கொடுங்க, அப்போ தெரியும் அது எப்படின்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் அவன் என்னென்ன பண்ணுறான், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்டவங்கன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஏதோ நான் வீட்டை விட்டு போயிட்டேன், விரும்பினவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால தான் என் பையன் இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கான்னு சொல்லிட்டு அடிக்கடி பிரச்சனை பண்ணுறீங்க. அதே சொல்லி சொல்லி என்னை ரொம்பவே வருத்தப்படுத்திட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் பையனுக்கு நீ எந்த வேலையும் கிடையாது, தேவையில்லாத ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிட்ருக்கான். நான் என்னவோ அவமானப்படுத்திட்டேன்னு பார்க்குற இடத்துலலாம் என்ன நிற்க வச்சு இன்னும் அவமானப்படுத்திட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு எந்த வேலையுமே இல்லையே. நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அவனுக்கு வேலைக்கு? நீங்கள் அங்கங்கன்னு வட்டி பணத்தை பிரிக்கிறதுக்காக அனுப்புகிறீங்க. எல்லா இடத்துக்கும் போய் உங்கள் பையன் பிரச்சனையை பண்ணிட்டு வரான். அப்படி இருக்கும்போது இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற படிக்காத உங்கள் பையனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? இதை பற்றிலாம் யோசிக்க மாட்டீங்க. நான் பண்ண தப்பை மட்டும் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி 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 என் பேரில் இருக்க சொத்தையும் எப்படியாவது அண்ணன் பேரில் மாற்றணும், குமார் பேரில் மாற்றணுன்றதுக்காக தான் நீங்கள் வந்து நிற்கிறீங்க. சொத்து மட்டும் இல்லை, இனி என்கிட்ட பேசுறதுக்கு கூட உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை. என் பேரில் இருக்க சொத்தையும் எழுதி தர போகிறதில்ல, அப்பான்ற உரிமையும் எனக்கு வேண்டவே வேண்டாம். நீங்கள் என்னை பொண்ணாக ஏற்றுக்கலன்னா எல்லாரும் அப்படியே இருந்துருவாங்களா என்ன? என் மேலே இருக்க கோவம் எல்லாத்தையுமே எங்கள் அம்மா மேலே காட்டி எங்கள் அம்மாவை நீங்கள் ஒழுங்காக கவனிக்கிறதே இல்லை. எங்கள் அம்மா சாப்பிடாம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றி யோசிக்காமல் உங்கள் தம்பி சொல்கிறதையே ந நினச்சிக்கிட்டு அவர் சொல்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி பொண்ணுக்கே எதிராக வந்து நின்று சொத்தெல்லாம் எழுதி தர சொல்கிறீங்களே, நீங்கள் எப்படி ஒரு நல்ல அப்பாவாக இருப்பீங்க? உங்களை நினச்சா எனக்கு தான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னை வச்சு நீங்கள் பாண்டியன் மாமா குடும்பத்தை அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் செய்யலாம்னு நினச்சிங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். உங்கள் மேலே மட்டும் இல்லை, உங்கள் தம்பி சக்திவேல் மேலேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஏன்னா சொத்து நீங்கள் எனக்கு எழுதி வைக்கல, இது தாத்தாவோட சொத்து. அவருக்கு யாருக்கு கொடுக்கணும்னு இருந்ததோ அந்த மாதிரி கொடுத்துட்டாரு. இப்படி நீங்கள் என்னை வந்து திட்டி அவமானப்படுத்தி இந்த சொத்தை என்கிட்ட எழுதி வாங்கணும்னு நினச்சிங்கன்னு வைங்க, நான் உங்கள் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன். எப்படி பொண்ணுனே பார்க்காம என்ன நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க, அதே மாதிரி நானும் செய்வேன். அதனால் ஒழுங்காக நீங்கள் என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்காம உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க. என் அம்மாவை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா என் மேலே பாசம் வைக்கக்கூடாது, பேசக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. எல்லாத்துக்குமே கீழ்ப்படிஞ்சு நீங்கள் சொன்ன ஒவ்வொன்றையுமே செஞ்சுட்ருக்காங்க. ஆனாலும் மனசு பொறுக்காமல் அந்த நகையை கொடுத்து விட்டதுக்கு இப்போ வரைக்கும் அம்மா கிட்ட பேசாமல் அவங்க சாப்பிடாம இருக்காங்கன்னா அதுக்கு மொத்த காரணமும் நீங்கள் மட்டும்தான். உங்களால் எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். இங்கே பார்த்தீங்களா, என்னதான் கோமதியத்தை நீங்கள் யாரும் வேண்டான்னுட்டு பாண்டியன் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் பாண்டியன் மாமா கோமதியத்தைய கண் கலங்காமல் எம்பிட்டு சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கிறாருன்ட்டு கோமதியத்தை மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்த எங்களையுமே அவ்வளோ கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிறாரு பாண்டியன் மாமா. நாங்கள் நான் உங்கள் வீட்டில் இருந்திருந்தா கூட இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டேன். நான் நல்லா இருக்கணும்னு இங்கே கதிர் எனக்காக வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணுறான். அதே மாதிரி பாண்டியன் மாமா நாங்கள் கோவப்பட்டாலோ இல்லை தப்பு செஞ்சாலோ எங்களுக்கு எங்களை சமாதானப்படுத்துறதுக்கு அவ்வளோ விஷயம் செஞ்சிட்ருக்காரு. இப்படி ஒரு பாசமான வீட்டில் மருமகளாக இருக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சுருக்கேன். இதை புரிஞ்சிக்காம மறுபடியும் மறுபடியும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களையும் பாண்டியன் மாமாவையும் அவமானப்படுத்துறதுக்காக இப்படி வந்து நின்று பேசவே பேசாதீங்க. இந்த பக்கமே நீங்கள் வராதீங்க. சொத்துக்காக மட்டும் இல்லை, பாண்டியன் மாமாவை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தணுன்றது உங்களுடைய நோக்கம். இங்கே கோமதியத்தையும் நானும் உங்கள் பேச்சை கேட்காம இப்படி இங்கே வந்து வாழ்றதால தானே இப்படிலாம் செஞ்சுட்ருக்கீங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் என் குடும்பத்தை பிரிக்கவும் முடியாது. நாங்கள் சந்தோஷமாக இருக்கிற விஷயத்த உங்களால் ஒன்றும் இல்லாமல் செய்யவும் முடியாது. நாங்கள் எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்க தான் போகிறோம். ஏன்னா எங்கள் பாண்டியன் மாமாவுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கோம். நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இப்படி சொத்தை கேட்டு பிரச்சனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தை அடிக்கடி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி உங்கள் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் என்னை பொண்ணாக யோசிக்காதப்ப நான் மட்டும் எதுக்கு அப்பா சித்தப்பான்ற மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கொடுக்கணும்? வீட்டில் உள்ளவங்கள ஒழுங்காக பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா உங்களால் அழுதாங்கன்னா அப்புறம் இப்படி சந்தோஷமாக நீங்கள் வெளியில் இருக்க முடியாது. கண்டிப்பாக கம்பி எண்ண வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. அவ்வளோ நேரம் சோகமாக இருந்த பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. பரவாயில்ல, இனி இந்த சக்திவேல் முத்துவேல் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணால் நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல தகுந்த பதிலை ராஜியே கொடுக்குறா. இப்போ நான் அவமானப்பட்டு நிற்கல, இந்த சக்திவேலும் முத்துவேலும் தான் ராஜி முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. வந்த வழியவே பார்த்து போவாங்க, இவங்களுக்கு வேற வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. இதுக்கு மேலேயும் ராஜி கிட்ட பேசினா இவன் நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டா. அது மட்டும் இல்லாம கம்ப்ளைண்ட் தந்துருவேன்னு வேற சொல்லிட்டு இருக்காளே, இவ செஞ்சாலும் செய்வா. இவளை படிக்க வச்சதுக்கு இவளை பார்த்து நாம பயப்பட வேண்டியதா இருக்குது. நம்ம வீட்டில் இருந்திருந்தா இவ இப்படிலாம் பேசியிருப்பாளா? பாண்டியன் வீட்டுக்கு வந்ததால இந்த ராஜி ரொம்பவே மாறிட்டா. பாண்டியனுக்கும் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களுக்கும் எதுவும் நடக்கக்கூடாது, அவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு ராஜி நம்மக்கிட்ட வந்து இப்படி பேசி ரொம்ப அவமானப்படுத்துறாளேன்னு சொல்லிட்டு இங்கே ராஜி பேசின பேச்சால எதிர்த்து பதில் பேச முடியாத சக்திவேல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இங்கே முத்துவேலாலையும் எதுவுமே பேச முடியாம பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தி சந்தோஷம் இல்லாம செய்யணும்னு நினைச்சு வந்து ராஜி கிட்ட ரொம்பவே அவமானப்பட்டு திரும்புறாங்க முத்துவேல். முத்துவேலும் சக்திவேலும் தலை குனிஞ்சு அங்க போறாங்க. உடனே இங்க பாண்டியன் இங்க முத்துவேல் காதுபட சொல்றாரு, என் மருமக மூணு பேரும் எப்பயுமே எனக்கு சப்போர்ட்டா இருக்கும்போது யாராலையும் என்னை மட்டும் இல்லை என் குடும்பத்தையும் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பேசுறாரு பாண்டியன்.